இந்த நாள் இனிதாகட்டும். இன்றைய தினம் நீத்தார் பெருமை என்கின்ற பகுதியிலே இரண்டாவது குறள். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று. இந்த ஒரு குறளுக்கு பரிமேலழகர் மணக்குடவர் மற்றும் தற்போதைய உரையாசிரியர் வரை துறந்தவர்களுடைய பெருமையை எண்ணிக்கையில் அடங்காதது. அது எப்படி என்றால், இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை எப்படி நாம் அளந்து கூறிவிட முடியாதோ அதுபோல கூறிவிட முடியாது என்ற பொருளிலேயே இதுவரை சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு சாதாரண மனிதர்கள் துறந்தவருடைய பெருமையை அளவிட முடியாது என்று அப்படியே விட்டுவிடலாமா என்றால், நீத்தார் பெருமை என்றுதான் இந்த அதிகாரம் சொல்கிறது. ஆக வள்ளுவர் ஏதோ ஒரு செய்தி, துறந்தவருடைய பெருமை வரிசைப்படுத்தினால் அது எண்ணிக்கையில் அடங்காது என்பது ஒரு பொருள் இருந்தாலும், இந்த வையத்து இறந்தார் என்கின்ற ஒரு சொல் வேறு யாரும் பயன்படுத்தி இருக்கிறார்களா என்று பார்த்தால், அங்கே திருமூலரும் இதே வார்த்தையை பயன்படுத்துவார். செத்து திரிவர் சிவஞானி அவர்களே. வையத்து இறந்தார் என்பதும் செத்து திரிவர் என்பதும் ஒரு ஒப்பு நோக்கும் பொழுது ஒரு உண்மை நம்மளுக்கு கிடைக்கிறது. அது என்னவென்றால், வையத்து பிறந்தார் அனைவருமே, இந்த வையத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே வையத்து இன்பங்களை சுகிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிறக்கிறார்கள். உண்பது, உறங்குவது, பிள்ளை பெறுவது அப்போ என்கின்ற இந்த நிலைப்பாட்டிலே எல்லோருக்கும் பொதுவானது தான் இது. இயற்கை அப்படிங்கிற பேரில் இந்த வையத்து இன்பங்களை சுகிப்பது தான் இந்த பிறவி எடுத்து வந்த அனைத்து உயிரினங்களும் செய்யும் பொழுது, துறந்தார் அனைவரும் இந்த வையத்து இன்பங்கள் அத்தனையையும் உதறிவிட்டு நிற்கின்ற அந்த செயலை நீங்கள் ஒப்பு நோக்கி நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கே துறந்தவருடைய பெருமை தெரிய வரும் என்ற பொருளில்தான் வள்ளுவர் இங்கே கூறுகிறார். துறந்தார் பெருமை என்பது வையத்து இன்பங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு மனிதர் நிற்கிறார் என்றால், நீங்களே ஒப்புமைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரிய வரும். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே அந்த பெருமை தெரிய வரும் என்ற பொருளில்தான் இங்கே துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தார் எண்ணிக்கொண்டற்று என்கிறது இந்த குறள். ஆக வையத்து இறந்தார் என்பது அனைத்து சகலவிதமான சுகபோகங்கள் அனைத்தையும் ஒரு மனிதனால் தூக்கி எறிந்துவிட்டு இந்த உலகத்தில் வாழ முடியும் என்றால் அது எப்பேற்பட்ட ஒரு தியாகம். அந்த தியாகத்திலே அது இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை இருக்கிறது, ஒரு பேராண்மை இருக்கிறது. அதுதான் சிறப்பு. வையத்து இறந்தார் என்பது பல சித்தர்களும் ஞானிகளும் உயர்ந்த சித்தர்களுடைய கோட்பாடுகளிலே நிறைய இடங்களில் வருகிற ஒரு சொல். அதையெல்லாம் ஆய்வு செய்யும் பொழுதுதான் தெரிகிறது, துறந்தார் பெருமை என்பது நீங்கள் ஒப்புமைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கே அது தெரிந்துவிடும் என்று சொல்கிறார். அதுதான் பெருமை. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று என்கிறது இந்த குறள். எனவே நாம் இதிலே உற்று நோக்க வேண்டியது என்னவென்றால், இந்த அனைத்து இன்பங்களையும் உதறிவிட்டு இந்த உலகத்தில் வாழ்வது என்பதுதான் பெருமை. அது எல்லாராலும் முடியாது. அதுக்கென்று அந்த சாத்தியமானவர்களால் மட்டும்தான் அதை செய்து முடிக்க முடியும். அதுதான் பெருமை என்பது இந்த குறளினுடைய உள்ளீடாக இருக்கிறது. மேலும் அடுத்த நாள் இன்னொரு குறளை சிந்திப்போம்.